நடிகை கஸ்தூரி அவர்கள் அவங்க சமுதாயத்தின் மேலே ஆர்வம் கொள்றதுல தவறில்லை. ஒரு நாட்டுக்கு நல்ல விஷயங்கள், மக்களுக்கான நல்ல விஷயங்களை அவங்க சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமைகள் இருக்குது. ஆனால் பக்கத்து வீட்டை எட்டி பார்க்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. இவங்களுக்கு அப்படி அளவுக்கு அதிகமான பாமக மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குன்னா ஐயாட்ட வந்து பேசி ஒரு அடிமட்ட தொண்டராக ஒரு உறுப்பினர் கார்டு வேணால் வாங்கிக்க சொல்லுங்கள். மற்றவங்களோட பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறாங்கன்னா மக்கள் பிரச்சனையாக இருக்கணும். ஆனால் மற்ற கட்சியோட பிரச்சனைகளுக்குள்ளே வந்து மூக்க நுழைச்சி அதுக்கு விமர்சனம் கொடுக்குறாங்க. அதுவும் அதிகப்படித்தனமாக முன்னாடியே. ஒருவேளை வருஷத்துக்கு ஒரு முறை நானும் பொது வாழ்க்கையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாமக தொண்டர்களுக்கு அவங்க தெரிவிக்கிறாங்களோ என்னமோ. வேற யாராவது உங்களுக்கு சீட்டு ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? பாமகவை பற்றி பேசினா உங்களுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? இல்லை எம்பி ஆக போறீங்களா? உங்களோட அரசியல் நோக்கத்துக்காக பண்றீங்களா? இல்லை எதுக்காக பண்றாங்க அப்படிங்கிற விளக்கத்தை நீங்க அவங்கள்ட்ட போய் இன்னொரு இன்டர்வியூ எடுத்து அதை எடுத்து போடுங்க. ஏன் மேடம் சும்மா இருந்துகிட்டு இருக்கும்போது நீங்க பாமகவையே போய் விமர்சனம் பண்ணி பண்ணி பாக்குறீங்களே, அதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேளுங்க. சும்மா இருந்துகிட்டு இருக்கவங்கள போய் அவங்களோட செயல்பாடுகளையோ அவங்களோட கட்சிக்கு உள்ளுக்குள்ள உள்ள பிரச்சனைகளையோ பத்தி பேசுறோம்னா இது பேர் வந்து வேலை வெட்டி இல்லாம ஏதாவது நம்ம கிண்டல் பண்ணுவோம், நக்கல் பண்ணுவோம், நையாண்டி பண்ணுவோம். இது ஓல்டு அரசியல். இந்த அரசியல் வேண்டாம். மக்கள் நலன் சார்ந்து ஒரு சில விஷயங்களை பண்ணுறவங்கள தான் நம்ம சமூக ஆர்வலர்னா எடுத்துக்க முடியும். அவங்களுக்குலாம் அந்த பேர் தேவையே கிடையாது. பொது வாழ்க்கையிலே வந்து நான் வந்து அரசியல் வாழ்க்கையில் இருக்கேன், அரசியலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க தனக்கான ஒரு என்ன தேடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் என்னோட ஆதங்கம் இதுதான். வணக்கம். அதாவது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடியே பேசுகிறாங்கன்னா அப்போ ஒரு கட்சியோட வளர்ச்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவித்த பிறகு தான் எதாக இருந்தாலும் விமர்சனங்களாக இருந்தாலும் ஏற்புடையதாக இருக்கும். அதற்கு முன்பாகவே பேசுகிறாங்க அப்படிங்கும்போது பாமக முன்பை விட பல மடங்கு வளர்ச்சி பெற்றிருக்குன்னு தான் கருதுகிறேன். இல்லை, ஊடகங்களை பற்றி பேசணுன்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களுக்கே தெரியும், எந்த செய்தி முக்கியமான செய்தியோ அதை வந்து அவங்க ஒளிபரப்ப மாட்டாங்க. இப்போ இதே வந்து பாமக நிழல்நிதி அறிக்கை வெளியிட்டு அதில் எத்தனையோ நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்தி அதை மக்கள்கிட்ட கொண்டு போவோம் அப்படிங்கிறத அவங்களோட ஸ்டைலே வேறு மாதிரி இருக்குது. அதை நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. எல்லாமே வியாபாரமாக மாறிவிட்டது, அவ்வளோதான். அதான் சொல்ல முடியும். இப்போ ஊழல் கட்சி இல்லை அப்படின்னு சொன்னால் நம்பிடுவாங்களோ என்னமோ. மற்ற கட்சிகளை நாங்கள் ஊழல் கட்சி இல்லை, ஊழலே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க நம்பிடுவாங்க. ஆனால் ஜாதி கட்சி இல்லை, எல்லா ஜாதியினரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அதான் ஒரு விஷயத்தை நம்புவாங்க, இன்னொரு விஷயத்தை நம்ப மாட்டாங்கன்னா அது அவங்களோட பிழை தானே தவிர இது பார்க்குறவங்களோட பிழை தான். இதில் ஒன்றும் வேறு மாற்றுக்கிறதே கிடையாது.
அதாவது ஒரு பெண், நடிகை கஸ்தூரி அவர்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால அவங்க சமுதாயத்தின் மேலே ஆர்வம் கொள்றதுல தவறில்லை. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு நாட்டுக்கு நல்ல விஷயங்கள், மக்களுக்கான நல்ல விஷயங்களை அவங்க சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமைகள் இருக்குது. ஆனால் பக்கத்து வீட்டை எட்டி பார்க்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. இவங்களுக்கு அப்படி அளவுக்கு அதிகமான பாமக மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருக்குன்னா ஐயாட்ட வந்து பேசி ஒரு அடிமட்ட தொண்டராக ஒரு உறுப்பினர் கார்டு வேணால் வாங்கிக்க சொல்லுங்கள். ஏன்னா அவங்க வந்து அவங்கள பற்றி சிந்திக்கிறதை விட்டுட்டு மற்றவங்களோட பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறாங்கன்னா மக்கள் பிரச்சனையாக இருக்கணும். ஆனால் மற்ற கட்சியோட பிரச்சனைகளுக்குள்ளே வந்து மூக்க நுழைச்சி அதுக்கு விமர்சனம் கொடுக்குறாங்க. அதுவும் அதிகப்படித்தனமாக முன்னாடியே ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வரல, அதை வந்து அவங்க அவ்வளோ அதை ஒருவேளை வருஷத்துக்கு ஒரு முறை நானும் பொது வாழ்க்கையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாமக தொண்டர்களுக்கு அவங்க தெரிவிக்கிறாங்களோ என்னமோ. இது வந்து அப்புறம் இதையும் சொல்லிடுவாங்க, இது மாதிரி ஏதாவது தேவையில்லாத கருத்துக்களை பதிவிட்டுட்டு என்னை தவறாக விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நம்ம ஆரம்பித்து விடுறதுனால தான் இந்த தவறான விமர்சனங்கள்லாம் வருது. பெண்கள் பொதுத்தளத்துக்கு வரவேற்கிறோம். அந்த விஷயத்தை அவங்க எப்படி மக்கள்கிட்ட கொண்டுட்டு போகிறாங்க, நல்ல விஷயங்களை சொன்னால் எல்லாருமே ஏற்றுக்குவாங்க, எல்லா இளைஞர்களும் ஏற்றுக்குவாங்க, எல்லா மக்களும் ஏற்றுக்குவாங்க. நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய விஷயத்தினால மக்களுக்கு பலன் இருக்கா? நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணி என்ன ஃபேமஸ் ஆகி நானும் இருக்கேங்கிற இருப்பை காமிச்சுக்கணுமா? பாப்புலாரிட்டி இன்னும் அதிகமாகணுமா? இல்லை வேற யாராவது உங்களுக்கு சீட்டு ஏதாவது கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? பாமகவை பற்றி பேசினா உங்களுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா? இல்லை எம்பி ஆக போகிறீங்களா? உங்களோட அரசியல் நோக்கத்துக்காக பண்ணுறீங்களா? இல்லை எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற விளக்கத்தை நீங்கள் அவங்கள்ட்ட போய் இன்னொரு இன்டர்வியூ எடுத்து அதை எடுத்து போடுங்க. ஏன் மேடம் சும்மா இருந்துக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் பாமகவையே போய் விமர்சனம் பண்ணி பண்ணி பார்க்குறீங்களே, அதோட உள்நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேளுங்க. அவ்வளோதான். நான் அதை தான் சொல்கிறேன். அதை தான் அழகாக சொன்னேன். அதாவது விமர்சனம் அப்படிங்கிறது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? இப்போ நானும் விமர்சிப்பேன். இப்போ நாட்டில் ஊழல் இருக்குது, லஞ்சம் இருக்குது, இந்த மாதிரி பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரி சில தலைவர்கள் பொதுத்தலங்களில் பேசுகிறாங்க, இதெல்லாம் விமர்சிக்கிறோம். ஆனால் அதோட அந்த பேசுறதுனால மக்களுக்கிட்ட போய் அது சேர்ந்துடக்கூடாது, மக்களை பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை மட்டும்தான் நான் கையாண்டுக்கிட்டு இருக்கேன். அதை தவிர வேற யாரையும் போய் அவங்க சும்மா இருந்துக்கிட்டு இருக்கவங்கள போய் அவங்களோட செயல்பாடுகளையோ அவங்களோட கட்சிக்கு உள்ளுக்குள்ளே உள்ள பிரச்சனைகளையோ பற்றி பேசுகிறோம்னா அதை எப்படி எடுத்துக்கிறது? படித்த நாகரிகமான அவங்க சமூக ஆர்வலராக இருக்கட்டும், அவங்க பிற கட்சிகளை விமர்சனம் செய்யட்டும், பட் அந்த விமர்சனம் மக்களை பாதிக்கும் வகையில் அமைஞ்சா அது விமர்சனமாக இருக்காது, அது ஒரு கருத்தாக இருக்கும். இது பேர் வந்து வேலை வெட்டி இல்லாமல் ஏதாவது நம்ம கிண்டல் பண்ணுவோம், நக்கல் பண்ணுவோம், நையாண்டி பண்ணுவோம். இது ஓல்டு அரசியல். இந்த அரசியல் வேண்டாம். பதிலுக்கு பதில் நக்கலாக பேசிக்கிட்டு இருந்து இந்த காலத்தை ஓட்டி இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துட்டு இருக்கு. அவங்க வேலை என்ன, அவங்களோட ஸ்டாண்ட் என்ன? இப்போ கஸ்தூரின்னா சரி சமூக ஆர்வலரா அவங்க ஏதாவது பண்ணுறாங்கன்னா பண்ணிட்டு போகட்டும், பட் அடுத்தவங்களை நோகடிக்கணும்னு அவசியமே கிடையாது. மக்கள் நலன் சார்ந்து ஒரு சில விஷயங்களை பண்ணுறவங்கள தான் நம்ம சமூக ஆர்வலர்னா எடுத்துக்க முடியும். அவங்களுக்குலாம் அந்த பேர் தேவையே கிடையாது. அவங்க எல்லாத்துலேயுமே பாப்புலாரிட்டிக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவங்க நடிகை, அவங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குதான். இருந்தாலும் பொதுத்தளத்துலையும் பொது வாழ்க்கையிலே வந்து நான் வந்து அரசியல் வாழ்க்கையில் இருக்கேன், அரசியலில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க தனக்கான ஒரு என்ன தேடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பட் இருந்தாலும் என்னோட ஆதங்கம் இதுதான். ஒரு பெண் யாரையும் தேவையில்லாமல் புண்படுத்திக்கிட்டு அவங்க வாங்கி கட்டிக்கிட்டு அவங்க அனாவசியமான விஷயத்துக்குள்ளே போகிறது எனக்கு ஏற்புடையதாக இல்லை.